வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இண்டெம்னிட்டியை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது indemnity அப்படின்னா என்ன, அது நான் எப்படி வந்து அது கால்குலேஷன் பண்றாங்க, அதுல வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் A to Z பார்க்க போறோம். ஆல்ரெடி இண்டெம்னிட்டியை பத்தி நாம ரொம்ப காலமாச்சு, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் எடுத்து, ஒரு HR நேர்காணல் எடுத்து போட்டிருந்தோம். இப்போதைக்கு அப்டேட்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, இது எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. Indemnity அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சர்வீஸ் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, சேவை தொகை. அதாவது நம்ம அதாவது shoon விசாவில் இருக்கக்கூடியவங்க பெறக்கூடிய ஒரு சலுகை, shoon விசாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஊக்கத்தொகைன்னு சொல்லலாம். இது வந்து ஹாதிம் விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிடையாதா, அப்படி ஹாதிம் விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் முன்னாடியே நிறைய வீடியோஸ் இங்க குவைத்துக்காரங்களே வந்து பேசுற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நிறைய நம்ம பார்த்திருந்தோம். அது எந்த அளவுக்கு உறுதி, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனா சட்டத்திற்கு உட்பட்டு பாத்தீங்கன்னா, சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா shoon விசால இருக்கக்கூடியவங்களுக்கு indemnity அப்படின்றது எலிஜிபிள். ஹாதிம் விசால இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கஃபீல் மனசு வச்சா மட்டும்தான், அந்த கஃபீல் வந்து நினைச்சா மட்டும்தான், அவர் எத்தனை வருஷம் இருந்துட்டு ஒரு 20-30 வருஷம் இருந்துட்டு போனாலும் அவர் இஷ்டப்பட்டு எது கொடுக்குறாரோ அது மட்டும்தான். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இங்கே குவைத்துடைய அந்த லேபர் லாவை பொறுத்த வரைக்கும் சட்டத்திற்கு உட்பட்டு ஹாதிம் சாலை இருக்கக்கூடியவங்களுக்கு இவ்வளவு indemnity, இவ்வளவு பெர்சன்டேஜ் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. ஆனா shoon விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கு. அந்த இண்டெம்னிட்டியை பொறுத்த வரைக்கும் shoon விசால இருக்கக்கூடியவங்களுக்கு கம்பெனி எந்த மாதிரி கால்குலேஷன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, indemnity அப்படி வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச indemnity எலிஜிபிள் ஆகுறது எப்போ அப்படின்னா, குறைஞ்சது 3 வருஷத்துக்கு குறையாம அந்த கம்பெனில நம்ம வேலை பார்த்துருக்கணும். 3 வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போது தான் நமக்கு இண்டெம்னிட்டியே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ 3 வருஷத்தை கடந்து அடுத்து நம்ம போறோம் பார்த்தீங்களா, வேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா, அப்பதான் அந்த indemnity calculate பண்ணுவாங்க. அதாவது குறைஞ்சது 3 வருஷம். அதே மாதிரி 3லேருந்து 5 வருஷத்துக்கு ஒரு கணக்கு, 5லேருந்து 10 வருஷத்துக்கு ஒரு கணக்கு, 10க்கு மேல ஒரு கணக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த இண்டெம்னிட்டியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி 18 வருஷத்துக்கு மிகாமல், அதாவது 18 வருஷத்தை கடந்து வந்து indemnity கொடுக்கறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஒரு 18 வரைக்குமே பார்த்தீங்கன்னா, 18 வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இண்டெம்னிட்டியை வாங்கிக்கலாம். வேணா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, 18 வருஷம் அதை கடந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல 18 வருஷத்தை நம்ம க்ளோஸ் பண்ணி indemnity வந்து நமக்கு கால்குலேட் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் புதுசாக கான்ட்ராக்ட் போட்டு கூட நம்ம அடுத்து திரும்ப அந்த நம்மளுடைய சர்வீஸை தொடரலாம் அந்த கம்பெனியில. இந்த மாதிரி தான் indemnity வந்து கால்குலேட் செய்யப்படுது. அது ஃபார் எக்ஸாம்பிள் இவ்வளோ சம்பளம் இருந்தா அப்போ எவ்வளோ கிடைக்கும், இத்தனை வருஷம் இருந்தா எவ்வளோ கால்குலேஷன் பண்ணி நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத இப்போ விரிவா நம்ம பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருக்கணும். கம்பெனியில அவங்களுக்கு பேங்க் த்ரூ தான் சம்பளம் போடுவாங்க. அப்படின்ற பட்சத்துல உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து 100 தினார் சம்பளம் வாங்குறாரு. ஒரு கம்பெனில 6 வருஷமா வேலை பார்த்திருக்காரு. ஸோ 6 வருஷமா வேலை பார்த்ததுக்கு 100 தினார் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபருக்கு எவ்வளவு சர்வீஸ் மணி அந்த indemnity கிடைக்கும் அப்படின்றத இப்போ நம்ம கால்குலேஷன் பண்ண போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா அவர் சரியான முறையில 6 வருஷத்தை முடிச்சு ஊருக்கு போறாரு அப்படின்னா ரெசிக்னேஷன் கொடுத்துருக்கணும். ரெசிக்னேஷன் பீரியடு 3 மாசம். அந்த 3 மாசம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவரு அதனுடைய சர்வீஸ் மணி வாங்கிட்டு போகலாம். அப்படி ரெசிக்னேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த 6 வருஷத்துக்கு 100 தினார் சம்பளம் வாங்கக்கூடிய நபருக்கு எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த 5 வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 15 நாள் சம்பளம். அந்த 5 வருஷத்துக்கு வருஷத்துக்கு 15 நாள் சம்பளம் அப்படின்ற விதத்துல 5 வருஷத்தை கால்குலேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறம் 6வது வருஷம் ஒரு வருஷம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு மாச சம்பளம், இப்படிதான் கால்குலேஷன் பண்ணுவாங்க. அந்த வகையில 100 தினார் வாங்கக்கூடிய ஒருத்தருக்கு அவருடைய ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு அப்படின்றத ஃபர்ஸ்ட் கால்குலேஷன் பண்ணணும். அதுக்கு பாத்தீங்கன்னா 100 தினாரு வகுத்தல் 26, மாசத்துல 26 நாட்கள் தான் வேலை நாட்கள், 4 நாட்கள் வந்து நமக்கு விடுமுறை. ஸோ 26 நாட்கள் தான் கனெக்ட் பண்ணி நம்ம சம்பளத்தை கனெக்ட் பண்ணணும். அப்போ 100 26ஆல வகுத்து வரக்கூடிய வேல்யூ வந்து ஒரு நாள் சம்பளம். ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு 15 நாள் சம்பளம் அப்படின்றப்போ 5 வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 75 நாட்கள். ஸோ 75 இன்ட்டு அவருடைய ஒரு நாள் சம்பளம் நம்ம போட்டோம் அப்படின்னாக்க என்ன டோட்டல் வருதோ அது 5 வருஷத்துக்கு உண்டான அவருடைய indemnity. ஸோ இந்த 6வது வருஷத்துக்கு அவருடைய ஒரு மாசம் சம்பளம், ஒரு மாசம் சம்பளம் 100. ஸோ இந்த 75 நாட்களுக்கு வந்த தொகை அதோட பிளஸ் ஒரு மாச சம்பளம் கூட்டி என்ன தொகை வருதோ அந்த தொகை தான் அவருடைய indemnity தொகை. ஆனா இது முழுவதுமா நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2/3 அப்படின்ற கணக்குப்படி அதை வகுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்த தொகையை வந்து நம்ம வகுக்கும் போது பாத்தீங்கன்னா என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் தான் நம்மளுடைய indemnity தொகை.
இதில் 2/3னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்திருக்கக்கூடிய அமௌண்ட்டில் 3ல் 2 பங்கு தான் நமக்கு கிடைக்க போகுது. அதாவது வந்திருக்க அமௌண்ட்டை வந்து 3ஆக வகுத்து அதை இன்ட்டு 2ஆல் பெருக்கணும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டு.
ஆனா இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன indemnity தொகை கால்குலேஷன் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் 2/3 போட்டோம் பாத்தீங்களா, இதுக்கு முன்னாடி என்ன அமௌண்ட் வந்துச்சோ அந்த அமௌண்ட் முழுவதுமா கிடைக்கணும் அப்படின்னாக்க நம்ம வந்து நம்ம டெர்மினேட் பண்ணாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் முழுவதுமாவே நமக்கு indemnity வாங்குறதுக்கு உண்டான உரிமை நமக்கு இருக்கு. நம்ம ரிசைக்னேஷன் பண்ணிட்டு போறதுனால இந்த இதுதான் கிடைக்கும். ஆனா இந்த டெர்மினேட் பண்றதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, நம்ம மேல எந்த ஒரு தப்புமே இல்லை, நம்ம வந்து எந்த ஒரு குற்றமே செய்யல அப்படின்ற பட்சத்துல எதுவுமே செய்யாம நம்மளை கம்பெனி எந்த ஒரு காரணம் இல்லாம நம்மளை வந்து டெர்மினேட் பண்ணாங்க அப்படின்னா முழு இண்டெம்னிட்டியை நம்ம வாங்குறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கு. இப்ப பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இண்டெம்னிட்டியில இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம கண்டினியூவா பார்க்கலாம். இப்போதைக்கு ஓரளவு indemnity எப்படி நம்ம கால்குலேஷன் பண்றாங்க அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 100 தினாரை வச்சு நமக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்க சம்பளம் தான் எவ்வளவு அப்படின்றத போட்டு இதுல கால்குலேஷன் பண்ணி நீங்க உங்களோட indemnity எத்தனை வருஷம் நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்றத கால்குலேஷன் பண்ணி பாத்துக்குங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எத்தனை வருஷமா நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்க்குறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.